வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லவ்வர்கிட்ட அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் சேட் பண்ணிக்கின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி எயித்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக நம்ம டிசைனில் கொடுக்கும்போது ஒரு அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெசிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட்டுடைய சைஸு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், பார்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து டிசைன் பண்ணணுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் க்ரோம் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ரௌசரில் க்ரோ கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஃபாண்ட் சேஞ்சர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட் சேஞ்சர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் டைப் பண்ணிட்டேன். இப்போது சர்ச் பண்ணுறேன். ஸோ சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆப்ஷன் வரும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டைப் பண்ண போகிறீங்களோ அந்த வேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேர்ட்ஸ் கொடுக்குறேன். நம்ம சேனலுடைய நேம் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன டைப் பண்ண போகிறீங்களோ அதனுடைய வேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்படியே கீழே கொஞ்சம் தள்ளுங்க. இங்கே பாருங்கள், நிறைய டிசைன்ஸில் ஃபாண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கீழே தள்ளி தள்ளி பாருங்கள், தெரியும். பாருங்கள், நிறைய டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. இல்லை கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம டைப் பண்ணுற இடத்துல அழுத்தி பிடிச்சிங்கன்னா இது போல் ரெண்டு ஆப்ஷன் வரும். இதில் பேஸ்ட்டு அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம். ஸோ பாருங்கள், சைஸ்லாம் எப்படி இருக்குன்னு, ஃபாண்ட்டு சைஸ் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் நிறைய சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், தள்ளி தள்ளி பாருங்கள், நிறைய சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் அருமையாக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேர்ட்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வந்துக்கோங்க. கீழே வந்து பாருங்கள், நிறைய வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உங்களுடைய லவ்வருக்கோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நம்ம சேனலில் அடிக்கடி வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.